நான் ஒரு உழவன். உழவு செய்து நிறைவாக வாழ்பவன். குடியானவன் என்றும் நீங்கள் என்னை அழைக்கலாம். பாரதி உழவை பற்றி என்ன சொல்கிறான் தெரியுமா? உழவுக்கும் தொழுவுக்கும் வஞ்சனை செய்வோம் என்கிறார். தெய்வப் புலவர் திருவள்ளுவரோ அதற்கும் ஒருபடி மேலாக உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர் எல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என சொல்கிறார். இதையெல்லாம் உழவனின் மேன்மையை எடுத்துரைப்பன. யாரேனும் என்னிடம் "What is your culture?" என கேட்டால், "Our culture is agriculture" என பெருமையாக சொல்வேன். இன்று நாட்டில் விவசாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போற காரணம் சரியான மழை இல்லை என்பதே. உழவனின் வாழ்வில் இருந்து மழையை பிரிக்கவே முடியாது. பொதுமக்களாகிய நீங்கள் மழையை மழை என்று மட்டுமே அழைக்கிறீர்கள். ஆனால் உழவனாகிய என்னால் அதை வகைப்படுத்தி 40 பெயர்களால் அழைக்க முடியும். அதை ஊசித்தூறல், சாரமழை, சாரல், தூறல், பூந்தூறல், பொசும்பல், எரிதூறல், தூவானம், கொடித்தூறல், ரவைத்தூறல், எரசல், பரவல் மழை, பருவட்டு மழை, அரண்ட பருவம் மழை, துணைமழை, பேய்மழை, நச்சுமழை, மலைமழை, ஆலங்கட்டி மழை, காத்து மழை, கோடைமழை, காலமழை, தக்காலம், பாத்தம் பாட்டமாய் பெய்யும் மழை, நீரூத்து மழை, வெக்கை மழை, அடைமழை, மாசிமழை, தைமழை, சுழிமழை, பட்டத்து மழை, எல்லை கட்டி பெய்யும் மழை, மகிழிக்கும் மழை, வெள்ளை மழை, வெள்ளமழை, பருவமழை, பதமழை, அப்புமழை.